தென்காசி கூட நீ இல்லாம வைகாசி வெயில் போல வாட்டுதே பன்னீரை தொட்டால் கூட நீ இல்லாம வெண்ணீரை போல வெப்பம் காட்டுதே மை எழுந்த கண்ணன் என் கையெழுந்த பெண்ணும் மின்சாரம் பாய்ச்சுமா கல்லிருக்கும் கிண்ணம் என்ல்லி வண்ணம் உன் பார்வை பார்க்குமா பக்கம் வா பக்கம் வா பள்ளி பாடம் சொல்ல வா தப்பப்பா சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்தம் நீ அல்லவா உயிர் வாழும் வரை இம்மூச்சிலும் மூச்சிலும் பேச்சிலும் உன் பாடல் கேட்கும் தினம் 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 சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்தம் நீ அல்லவா உயிர் வாழும் வரை உன் பேரை சொல்லி சொல்லி கூந்தல் சூடுவே சிங்கார பெண்ணை என்று நீங்கிடாது சிச்சாடை போல வந்து கூடுவே செல்வரத்தி ஒன்று உன் சிந்தைக்குள்ளே நின்று சல்லாபம் தேடுதோ சங்கமங்கள் கண்டு உன் அங்கங்களில் இன்று செந்தேனும் ஓடு இன்பங்கள் என்னென்று சொல்லவா வார்த்தை இல்லையே இன்றைக்கும் இன்றைக்கும் இல்லையே சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்த வாழும் வரை இன் மூச்சிடும் இன் பேச்சிலும் உள் பாடல் கேட்கும் தினம் தினம் தீனம் சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்த அல்லவா We are the world.